திருமகள் தேடி வந்தாள் விறுவிறுப்பான குடும்பத்தொடர் பகுதி பதினைந்து. ஆனந்தி சிவக்குமார் இருவரும் எத்தனை மணி நேரம் அரவணைப்பில் ஒருவருக்கொருவர் விலகாமல் இறுக்கி அணைத்தபடி படுத்திருந்தார்கள் என்பது காலை பொழுது நன்றாக புலர்ந்ததை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அது அன்பின் அரவணைப்பு, ஆசையின் அரவணைப்பு. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதில் போட்டி போட்டு கொண்டு இருந்திருக்கிறார்கள் என்பது காலை வேளையில் அவர்கள் படுத்திருந்த நிலையை வைத்து தெரிந்து கொள்ளலாம். அப்போது வெளியே கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. ஆனந்தி சடாரென எழுந்தாள். விலகியிருந்த உடைகளை சரி செய்தபடியே கதவை திறந்தாள். வெளியே சிவாங்கி கதவை தட்டியபடி நின்று கொண்டிருந்தாள்.
அம்மா, என்னம்மா இவ்வளோ நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் தூங்குறீங்க? ராத்திரி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம்ல, அதான் ஒரு நேரம் ஆயிடுச்சு. அம்மா, ராத்திரி நான் அப்பா பக்கத்தில் படுக்கல தெரியுமா உனக்கு? தெரியாதேம்மா. அப்பா தான் வந்துட்டார்ல, அப்புறம் எதுக்கு பாட்டி பக்கத்தில் என்ன படுக்க வச்சிங்க? நீ நல்லா தூங்கிட்டம்மா, அதனால தான் அம்மா உன்னை தூக்கிட்டு வந்து அப்பா பக்கத்தில் படுக்க வைக்கல, சரியா? எங்கள் அண்ணன்? அண்ணன் ஏதோ விளையாடிக்கிட்டு வெளியில் உட்காந்துட்ருக்கான். சரி, நீயும் போய் விளையாடு, அம்மா குளிச்சுட்டு வந்துடுறேன், சரியா? சரிம்மா என்றபடி சிவாங்கி அங்கிருந்து ஹாலுக்கு சென்றாள். ஆனந்திக்கு வெளியே என்ன நடக்கிறது என்பதை எட்டி பார்க்க அப்போது மனமில்லை. நெடுநேரம் தூங்கியிருக்கிறோம் என்பதால் அவளுக்கு சிறிது வெக்கமாக கூட இருந்தது. பரவாயில்லை, யார் என்ன நினைத்தால் எனக்கென்ன, எனது சந்தோஷம்தான் இவர்களுக்கு முக்கியமென்றால் அதுதான் எனக்கு முதன்மையாக இருக்க வேண்டும். என்னென்னமோ யோசித்தபடி கணவனை ஒரு புறம் பார்த்து மனதுக்குள் திட்டியும் பிறகு சமாதானப்படுத்தி கொண்டும் மெல்ல குளிப்பதற்காக பாத்ரூம் நோக்கி சென்றாள். ராஜாங்கம் வீடு. ராஜாங்கம் பரபரப்பாக காலையில் எங்கோ கிளம்ப தயாரானார். அப்போது ஜீவனும் புறப்பட்டு தயாராக வெளியே வருகிறான். அப்போது ஜீவனிடம் அவனது அம்மா, என்னடா உன் மாமனார் என்ன சொல்கிறாரு? கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்காராம்? கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலான்னு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முடிவு எடுத்தீங்க? ஏண்டி, மாமனாரும் மருமகனும் சேர்ந்து தான் கல்யாண தேதியை குறிப்பாங்களா? கல்யாண தேதியை நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கணும்டி. ராஜாங்கம் மனைவியை பார்த்தார். அவர் வேற ஒரு விஷயமா பையனை பார்க்க வந்துட்டுருக்கார். என்ன விஷயம்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? அம்மா கேட்டாங்க. அதற்குள் ஜீவன் அம்மாவிடம், அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. டேய், எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட மறைக்காமல் சொல்லு, நல்லது கெட்டது எனக்கும் தெரியும்.
அது வேற ஒன்றும் இல்லைம்மா, நாம் கடையை கட்டுறோம்ல. அம்மா, அன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ மாமா கிட்ட சொன்னேன், மாமா நீங்கள் வந்து ஏதாவது கடை வைக்கணும்னா நம்ம இடத்துல கூட நீங்கள் வச்சுக்கிங்க, நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணித்தரேன்னு சொன்னேன். மாணிக்கம் பெருமாள் கடையில் நீங்கள் வெறும் கேஷியராகவும் அப்புறம் மேனேஜராகவும் தான் இருந்தீங்க. நீங்கள் எப்போ தான் முதலாளி ஆக போகிறீங்கன்னு கேட்டேன். அதுக்குத்தான் நானே அவருக்கு ஒரு பெரிய ஸ்வீட் ஸ்டால் வச்சு கொடுத்தலான்னு முடிவெடுத்தேன். டேய், உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? அவர் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா எதுவாக இருந்தாலும் யோசி. ஏங்க, முதல்ல ஒரு நல்ல நாளாக பார்த்து நிச்சயத்தையும் கல்யாணத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வர மாதிரி ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க. இவன் விட்டால் அந்த வீட்டு பொண்ணை கூட்டிகிட்டு வர சொன்னால் இவன் போய் அந்த வீட்டில் செட்டில் ஆகிடுவான் போல தெரியுது. இல்லை இல்லை, நீ சொல்கிறது உண்மைதான். இவன் அப்படி ஒரு ஆள் தான். இல்லாட்டி என்னை விட்டுட்டு அவன் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துருப்பானா? ஏங்க அதை விடுங்க, நம்ம ஜோசியர்கிட்ட சொல்லி ஒரு நல்ல நாளை குறிக்க சொல்லுங்கள். அடுத்த மாதத்துக்குள்ளே நிச்சயம் வச்சுட்டு நான் சொன்ன மாதிரியே அதே மாதத்துல கல்யாணத்தை முடிச்சிடணும். உண்மைதான் உண்மைதான், பையன் தாங்க மாட்டான் போல் இருக்கு அது வரைக்கும் என்று அப்பா சொன்னதும் ஜீவன் அங்கிருந்து மெல்ல நழுவினான். சற்றேறக்குறைய அதே நேரத்தில் சொக்கலிங்கம் வீட்டில் கலவரம் ஆரம்பித்தது. யாரை கேட்டு நீங்கள் அந்த வீட்டுக்கு போனீங்க? ஏம்மா, என் மருமகனை நான் பார்க்க போனேன், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? சொக்கலிங்கம் பதிலுக்கு சத்தம் போட்டு பேசி கொண்டிருந்தார். இந்த பாருங்க, கல்யாணம் பண்ணி கொடுத்தாதான் மருமகன், அதுக்கு முன்னாடி அவன் வெறும் ராஜாங்கத்தோட பிள்ளை மட்டும்தான், புரிஞ்சிக்குங்க. ஏண்டி அவனுக்கு என்னடி குறைச்ச? அவன் நீ நினைக்கிறத விட அழகாக இருக்காண்டி. ஏங்க கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? உங்கள் கண்ணுக்கு அழகு எது அழகு இல்லாதது எதுவும் எதுவுமே தெரியாது என்ற நிர்மலா படபடவென புரிந்து தள்ளிக்கொண்டே இருக்க சொக்கலிங்கம் மெதுவாக அங்கிருந்து வெளியேறினார். எப்போவுமே இப்படி தான், நாம் பேச ஆரம்பித்தா பயந்து வெளியிலேயே ஓடிட வேண்டியது. இந்த ஆளுக்கு இதே பொழப்பா போச்சு. அப்போது நீலவேணி வெளியே வந்தாள். கண்கள் இரண்டும் சிவந்திருந்தது. இரவு முழுக்க தூங்காமல் விழித்திருந்ததால் என்பது அவள் கண்களை வைத்தே நிர்மலா கண்டுபிடித்தாள். என்னம்மா இவ்வளவு கண்ணு சிவப்பா இருக்கு, ராத்திரி தூங்கலையா? தூக்கம் வரல. ராத்திரி முழுக்க முழிச்சிட்டே இருந்தியா? ஆமாம். ஏம்மா இப்போ தானே உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு வந்த, இப்போ மறுபடியும் தூக்கம் வரல அது இதுன்னு சொன்னால் என்ன பண்ணுறது? சரி, ஒரு தூக்க மாத்திரை போட்டிருக்கலாம்ல. ஒரு மாத்திரை இல்லை, இருபது மாத்திரைக்கு மேலே போட்டுக்கிட்டு தான் என் மேலே படுக்கணும் போல் இருக்கு. ஏண்டி மறுபடி மறுபடியும் இதே நினப்பாவே இருக்க, உன்னை திருத்தவே முடியாதுடி. அந்த ஆள் என்னடான்னா சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு முன்னாடியே மருமகன் மருமகன்னு ஓடி போய் ஒட்டி உறவாடுறான். நீ என்னடான்னா போன மொசலையே பெரிய மொசல்னு சொல்லி அதையே நினச்சிக்கிட்டே இருக்க. ஏன் அப்பா என்ன சொல்கிறாரு?
அந்த ராஜாங்கத்தோட புள்ள உங்கள் அப்பாவுக்கு கடை கட்டி விடுறாரு, உங்கள் அப்பாவை முதலாளி ஆக்க போகிறானா ராஜாங்கத்தோட புள்ள. அதான் அன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் சொன்னான் பார்த்தல்ல, அதையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கார் உங்கள் அப்பா. ஏன் இவரால் முதலாளி ஆக முடியாதா? அவன் என்ன இவரை முதலாளி ஆக்கிறது? ஆமாம், இவர் தான் என்ன பண்ணுவார்? பாருமா, என்னை தப்பாக நினைக்காத, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு நான் நினைக்கிறேன் என்று நீலவேணி சொன்னதும் நிர்மலா நீலவேணியிடம் வந்து அவளது தலையை மெல்ல தடவி கொடுத்து, இந்த பாருமா, உன் எண்ணம் சரியானதா அப்படின்னு ஒரு தடவை யோசிச்சு பாரு. நானும் உன்ன மாதிரி தான் இப்போ கூட யோசனை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் அது நடக்குமா நடக்காதா எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா நடந்திருந்தா நாலு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்திருக்கணுமே, இவ்வளவு காலம் தள்ளி போகாதே. அப்போது அது நமக்கு கிடைக்க வேண்டான்னு ஏதோ ஒரு சக்தி தடுக்கிறது உண்மைதானே? அந்த சக்தியே நீயும் உன் புருஷனும் தான். வேணி கோபமாக சொல்ல, என்னம்மா சொல்கிற? நான் என்ன உன் வாழ்க்கையை கெடுத்தேன்? பின்ன என்ன? அன்னைக்கே சிவகுமார் அந்த ஆனந்தியை கட்டிக்க விடாமல் ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கலாம்ல. அது எப்படிம்மா பண்ணுறது? ஆனந்தி பரிமளத்தோட அண்ணன் பொண்ணு. அது மட்டும் இல்லாமல் அவ அவள் வீட்டோடையே இருந்து வளர்ந்து ஒன்றாவே இருக்கிறா. நாம் எதுவுமே பண்ண முடியலையே. நான் எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன். இந்தோ பாருமா, நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு விட்டுட்டு போகிறதுக்கு நான் ஒன்றும் பழைய காலத்து பொம்பளை இல்லை. நான் அவனை விடுறதா இல்லை. என் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை. அப்பா கிட்ட சொல்லி வை, ராஜாங்கத்துக்கு வீட்டுக்கு போகிறேன், அவன் பிள்ளைய பார்க்குறேன்னு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்தாருன்னு வச்சுக்க, நான் பாட்டுக்கு வீட்டை விட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்லி வை அவர்கிட்ட. அப்போது சொக்கலிங்கம் வீட்டிலிருந்து வெளியே வாசலின் ஓரமாக நின்றபடி என்ன செய்வது என்று புரியாத ஒரு சூழலில் அப்போது ஜீவனிடமிருந்து ஒரு ஃபோன் வருகிறது. மாப்பிள சொல்லுங்க. மாமா எங்கே இருக்கீங்க? மாப்பிள வீட்டில் தான் இருக்கேன். மாமா வேற ஒரு பிரச்சனை இங்கே போயிட்டுருக்கு மாமா. நம்ம கடை கட்டிகிட்டு இருக்கோம்ல, அந்த இடத்துல வேறு ஒரு பிரச்சனை புதுசாக முளைச்சிருக்கு. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இப்போ அது சரியாயிடும்னு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது சரியாகாத மாதிரி ஒரு நிலைமை இருக்கு மாமா. என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க? மாமா அது இருக்கட்டும், அந்த இடம்தான் இல்லை, இதை விட மெயின் ரோட்டில் உங்களுக்கு வாடகைக்காவது நான் இடத்த பார்த்து ஒரு கடையை வச்சு கொடுக்குறேன். இப்போ கட்டிகிட்டு இருக்க இடத்த பற்றி இப்போதைக்கு உறுதியாக நம்மளால் எதுவுமே சொல்ல முடியல மாமா. அவ்வளவு பிரச்சனை இப்போ ஓடிட்டுருக்கு. திடீர்னு நல்ல சிவம்னு ஒரு ஆள் பூந்துக்கிட்டு குட்டையை குழப்பிட்டுருக்கார்.
அதை பார்த்துக்கலாம் விடுங்க மாமா, அதை நான் விடுறதா இல்லை. அந்த இடம் என்றைக்கு இருந்தாலும் நமக்கு தான். என்ன ஒன்று, நாளைக்கு ஸ்டே ஆர்டர் மாதிரி ஏதாவது இதில் வாங்கி வச்சிட்டான்னு வச்சுக்கிங்க, கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருக்கணும். அவ்வளோ சீக்கிரமாக நம்மளை கடையை கட்ட விட மாட்டானுங்க. வேற என்ன? அதனால தான் சொல்கிறேன், அது எதுவாக இருந்தாலும் நம்ம இடம்தான். பிரச்சனைன்னு வர ஆரம்பிச்சிட்டா நாளாகும் மாமா, வேறு ஒன்றும் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், டவுனில் மெயின் ரோட்டில் உங்களுக்கு ஒரு வாடகைக்காவது கடை வச்சு கொடுக்கலான்னு இருக்கேன். இந்த செய்தியை முக்கியமான நாள் அன்னைக்கு உங்ககிட்ட நான் எல்லார் முன்னாலேயும் சொல்ல போகிறேன். அது என்ன மாப்பிள்ள முக்கியமான நாள்? உங்கள் பொண்ணை எனக்கு நிச்சயம் பண்ணி கொடுத்துட்டு கல்யாண தேதியை முடிவு பண்ணுற அந்த நாள் தான் எனக்கு முக்கியமான நாள். அன்னைக்கு தான் நான் கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்க போகிறேன். நீங்கள் வைக்கிற கடைக்கு, நீங்கள் முதலாளியாக போகிற கடைக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாப்பிள்ள. நான் என் மனைவியை கேட்டு முடிவு எடுத்துட்டு உடனே உங்களுக்கு தகவல் சொல்கிறேனே என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்க நீலவேணி அவரையே கோபமாக முறைத்து கொண்டு நின்றாள். திருமகள் தேடி வருவாள் பகுதி பதினாறு.